வண்டி கொஞ்சம் முன்னால் நோட்டி விடுங்க. வண்டி பின்னால் இடம் இல்லை, முன்னால் நோட்டி விடுங்க. கொஞ்சம் வண்டியை முன்னால் நோட்டுங்க.
ஓடியானே, நான் வேணா வீடியோ எடுக்க வீடியோ எடுக்க ஓடு.
இல்ல, கொஞ்சம் வண்டியை முன்னால் நோட்டி விடுங்க.
வேண்டாம் வேண்டாம்.
வர சொல்லுங்க. வண்டியை கொஞ்சம் முன்னால் கொஞ்சம் நோட்டி விடுங்க, இடம் இல்லை.
ம் இதெல்லாம் எடுத்து என்னன்னு பே
ரோடு யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க மதிச்சு அவங்க மாட்டை விரைசு ஓட்டிக்கோங்க. ஆமா, ரோடு சிங்கிள் ரோடு, ஒண்ணு கொண்டு அணைக்க வேண்டாம், விரைசு ஓட்டிக்கோங்க.
ம்
இது வந்து காவல்துறை ஐயாவுடைய எச்சரிக்கை.
அண்ணாச்சி வாங்க அண்ணாச்சி.
ஆனா கண்டிக்கார கடைசியில இருந்து சீட்டா ஆயிடுவாங்க.
சொல்லி முடிஞ்சு ஒருத்தன் போனானே.
தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் வர்த்தகரெட்டிபட்டி இந்திரன்குடி தொள்ளாயிரத்தி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்.
ஓட்டிக்கோ.
பூஞ்சிட்டு மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது சுற்று முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலமான சுவாமி துணை எஸ் எம் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீ வல்லாகுளம் ஸ்ரீ வல்லாகுளம். மூன்றாவது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முதலில் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசால் வல்லநாடு. சிவபார்வதி பங்களா ஈசால் வல்லநாடு. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு
மெதுவா மெதுவா, மொத மாட்டை விட்டுறேன். ஏய் மொத மாட்டை விட்டுறேன். ஐயோ அப்போ ஓட்டினேன். ஓட்டிடு ஓட்டிடு.
சுரேஷ்பாண்டி கம்பத்துப்பட்டி சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டியா
ம் ஆ
ஆர் ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறமா முனியசாமி துணை முனீஸ்வரி மேல விளாய்த்தப்படுறமா.
ஆமாம் ஆமாம்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் எம் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீ வல்லாகுளம் ஸ்ரீ வல்லாகுளம் ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. சுடலமான சுவாமி துணை எஸ் எம் எஸ் சுகன்யா ஸ்ரீ வல்லாகுளம் ஸ்ரீ
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. இந்த சைடு இந்த சைடு வந்து சேர்ந்துருச்சு, எல்லாம் சேர்ந்துருச்சு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ம் எல்லாம் சேர்ந்துருச்சு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுரேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு
கொஞ்சம் மெதுவா மெதுவா அந்த பைக்காரங்களுக்கு வச்சு ஓட்டுனேன் ஈக்குவலா.
சிவபார்வதி பங்களா ஈசா வல்லநாடு கருப்புசாமி துறை பொன்செல்வி சிவராட்சியம்மன் துணை வீரசங்கிலி காவிரி கடை வர்த்தகரெட்டி பட்டியா முனியசாமி துணை முனீஸ்வரி மேல வேலாயுத முருகன் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி பிரம்மா. போடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி.
கொஞ்சம் மெதுவா மெதுவா வச்சு ஓட்டு.
ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் என் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லாக்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சிவபாரதி பகலா ஈசான் வல்லநாடு. சிவபாரதி பகலா ஈசான் வல்லநாடு. அது பாரு.
சார் முதல் லேசா ஒதுக்கோ,
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பொன்செல்வி வர்த்தகரெட்டிபட்டி வீரசங்கிலி காய்கறி கடை வர்த்தகரெட்டி பட்டியா.
லேசா இறக்கி கீழே இறக்கு. நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ. ரோட்ல ஏற்று ரோட்ல ஏற்று. மெதுவா மெதுவா மெதுவா.
நான்காவது
ம் ஆ மெதுவா மெதுவா. நான் வளைவுல எல்லாம் நேரம் குறைச்சானே வருவாங்க. என்ன இதுல நிறைய சோடி தெரியுதுண்ணே. ஆ ஆ ஓட்டிக்கோ. கேப் கிடச்ச இழுத்துரு.
சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லாகுளம் ஸ்ரீவல்லாகுளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டார். நான்காவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாச. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு பாரதி அப்படியா? சரி சரி சரி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சிவபாரதி பங்களா ஈசான் வல்லநாடு. ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புரம். ஏழாவது எட்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா பூஞ்செண்டு மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் என் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லாக்குளம் ஸ்ரீவல்லாக்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் மாசானம் கீழப்பாட்டம் போட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டம் முத்து. நான்காவது வந்து கொண்டு புவனேஸ்வரி அம்மன் துணை பக்கவாட்டில் புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து சங்கர் சாமியாத்து. கடுமையான போராட்டம். பொட்டல் சுரேஷ கச்சேரி தலைவர் கலையா கீழப்பட்ட முத்துவா சக்கமால்புரம் செல்ல சாமியா பாட்டு விண்ணஞ்சல் மாசானமா ஐயா
ஏத்தி இருக்கணும் நீ. அது தெரிஞ்ச விஷயம் தானே. பாப்பா குடியில கதற விட்டாரு ஒரு குதிரையில அடிச்சு கொடுத்துருப்பாப்ல.
அங்க பிறந்தவன் என்னையா முடிப்பதா பாரு கண்ணன் ஓட்டுறான்.
ஓட்டினாப்லையா? ஆ
அவன் உடையார்ல ஓட்டாப்ல மாட்டேன். அங்க பண்ண நினைக்கிறியா? முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போட்டு போய்கிட்டு போட்டு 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 இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் மாசானம் கீழப்பாட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. நான்காவதாக எஸ் என் எஸ் சுகன்யா ஸ்ரீவல்லாக்குளம் ஸ்ரீவல்லாக்குளம். அப்படியே மட்டும் முன்னாடி போய் திருப்பி வந்துரு போய் செவலையும் மயிலன் ஓட்டுறப்பையோ செவலையும் மயிலையும் அடைக்கலம் காத்த ஐயனார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அடைக்கலம் காத்த ஐயனார் சண்முகா ஐயா சூரணி மீனாட்சி சங்கரப்பேரி மீனாட்சி சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற ஜாரதியா ஐயனார் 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 தானே ஐயனா முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி.
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா மாசானம் கீழப்பாட்டா. மூன்றாவது பச்சைக்கடி மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமி. நான்காவதாக.
ஆ நல்லா ஓட்டம்.
ஏறுங்க ஏறு. ஓட்டிக்க, அவ்வளோதான். மா சுரிச்சிருச்சு, கழுத்து மாட்டிக்கிச்சு.
அண்ணா கொஞ்சம் ஓரம், அண்ணா கொஞ்சம் ஓரம் ஓரம்.
அண்ணா கொஞ்சம் ஓரம் இல்லைங்க. ஓடிக்கிட்டே ஓடிக்கிட்டே ஓடிக்க ஓடிக்க.
போங்கடா நீங்க. ஏய்
வம்பா சுத்தி நாளைக்கு ஒரு சுத்து ஆகும் அவரு. மாடு நல்லா வருது. ரெண்டுமே நல்லா வருது. சோள மாட்டுல கொஞ்சம் மிச்ச கலப்பாயுது வெளியே வச்சு.
ஏய் ஏய் மாட்டுக்குள்ள ஓடாங்கடா.
என்ன எப்படி போறாங்க எல்லாரும்? கேப் அடிச்ச போயிருந்தேன். இந்த வாரம் இல்லை, இந்த வாரம் வெளியே ஆகுது. ஏ ஓடியா, வழி விடியா, வழி விடியா நீ. இந்த வாரம் போக முடியாது, அந்த வாரம் தானே போக முடியும். ஆமா போயிட்டு வருவோம், போயிட்டு வருவோம். பவர் பவர் தேனிங்கெல்லாம் அப்ப வேண்டாம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் வெளியேறும் முதலாவதாக
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. இதை
சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி ஆசிரியர் சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி.
ஐயோ கருப்பு யாரில் பறக்குறானே. ஏ ஓட்டியா, ஓட்டிக்கோ, இழுத்து இழுத்துரு. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, இழுத்துரு. போயிரு முன்ன போயிரு. ஏ வழி விடியா இது. ஆ சரி சரி சரி, பார்த்தால அவ்வளோதான்.
சங்கர் சாமியாத்து புவனேஸ்வரி அம்மன் துணை முத்தார சங்கர் சாமியாத்து.
ஏ மெதுவா மெதுவா, இதான் மொதல் மாடு.
நான் வேத வந்து கொண்டிருப்பது கோடசாமி துணை சோமாசாமி துணை எஸ் எல் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லாகுளம் ஸ்ரீவல்லாகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை கச்சேரி தளவாய்புரம் கலை.
ரைட்டா ஓட்டி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டடி பந்தயத்திலே இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி, ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி, ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி, சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை. சரி, மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம். போட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டம் முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து, எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. போட்டி வருகின்ற சாரதிய பொட்டல் சுரேஷ், பொட்டல் சுரேஷ். நான்காவது வந்து கொண்டிருப்பது சுடலமாடசாமி துணை எஸ் என் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லப. போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போடுது போன மைக்கடி கொஞ்சம். முதலாவது வந்து கொண்டிருப்பது கம்பத்துப்பட்டி, கம்பத்துப்பட்டி சூரிய பிரகாஷ், சூரிய பிரகாஷ், சூரிய பிரகாஷ். போட்டு போட்டு மைக்கடி தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி, கம்பத்துப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது சுடலமான சாமி துணை எஸ் என் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லாகலானே. ஓடி வராதியா, தயவுசெய்து சப்போர்ட் பண்ண வேண்டாம். அதனால பைக் அந்த லெஃப்ட் ஓடி வருது. ஓட்ட பந்தயத்துல முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி, தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி, கம்பத்துப்பட்டி. போட்டி வருகின்ற ஜாரதி ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி, ஆர் சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி துணைச்சாரதி கணேசா.
லைட்டா ஓட்டுனேன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போடு போடு மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம். போட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டம் முத்து துணைச்சாரதி மாரி செல்வம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து, எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. ஓட்டி வருகின்ற சாரதியா ஹோட்டல் சுரேஷ். அல்ல, யார் ஓடாது, யார் யார் ஓடாது, சப்போர்ட் பண்ணாதீங்க, தயவுசெய்து சொல்றேன், யாரும் ஓடாதீங்க, வேற யாரும் ஓடாதீங்க. பொட்டல் சுரேஷ் துணைச்சாரதி கட்சி. நான்காவது வந்து கொண்டிருப்பது எஸ் என் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லாகுளம் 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 போட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி கருப்பு.
ஆ
பந்தயம் பார்க்கவே சத்தப்பட பந்தயம் மட்டும் பாருங்க. அதை யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க. எல்லாமே நம்ம மாடு தான் பாத்துக்கோங்க. உத்தரவு கொடுத்து மாடு ஓட்டுறாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. இரண்டாவது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா மாசானம் கீழப்பாட்டா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை S R S Shankar Samiyathu S R S Shankar Samiyathu. அண்ணே வேற யாரும் ஓடி வராதீங்க, தயவு செய்து சொல்றேன், வேற யாரும் ஓடி வராதீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க. உங்க மாட்டு பின்னால வரையில விட்டு ஓடி வந்தா என்ன உங்க மனசு எப்படி இருக்கும்? அதே மாதிரி எல்லாரும் மாடலையும் யாரும் ஓடி வராதீங்க. ஓட்டாளி பின்னாடி பாத்துக்குவாங்க. நீங்க சத்தம் பந்தயம் நின்று பாருங்க, அப்படியே பாருங்க. பாரு பாரு மைக்குண்டி பாட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்தூர். முதலாவது வந்து கொண்டிருப்பது சூரிய பிரகாஷ் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. இரண்டாவது வரிசை தட்டி சென்றது மாசானம் கீழப்பாட்டார். மூன்றாவது வரிசை தட்டி சென்றது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து.
அப்படியே வச்சுக்கோ.
நான்காவது வேற யாரும் ஓடாத, நாலாவது மட்டும் சைக்கிள் வேற யாரும் ஓடி வராதியா, வேற யாரும் ஓடி வராதியா, உமர் பத்தியெல்லாம் வைக்கிறீங்க. நான்காவதாக நான்காவது வரிசை பெற்று சென்றது திருமமான சாமி துணை சோழமாண்ட சாமி துணை எஸ் எம் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீ வல்லாகுலாம் ஓடி எம் எஸ் ஆரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. அந்த வெற்றி பெற்ற காளையனை கொண்டு வந்து கொண்டு வந்து வெற்றி மாலை பரிசு பெற்றுச் செல்லுமாறு பணியன்பட்டு கேட்டுக்கொள்கிறோம். யூடியூப் சேனல் கொஞ்சம் வேகமா எடுக்காங்க.